அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் அத்தனூர் அம்மன் கோயிலில் இருந்து மிக அருகாமையில் அரை கிலோமீட்டர் தொலைவில் அறுபத்தஞ்சி சென்ட் நிலம் விவசாய தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கிறது. பாருங்கள், ஐம்பது தென்னை மரம் இருக்கின்றது. எலுமிச்சை மரம், மாமரம், மர வகைகளும் இருக்கின்றது. அறுபத்தஞ்சி சென்டு, ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு. பாருங்கள், ஒரு அட்டை கொட்டாயி. இந்த கொட்டாயி பக்கத்துலேயே ஒரு சின்ன தார்ஸ் வீடு. இது அனைத்தும் இதில் இருக்கிறது. ஒரு சென்டின் விலை ஒன்றே கால் லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த விவசாய நிலம் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.